What happens if urugi urugi love பண்ண ஜோவும் சுச்சியும் சேர்ந்துட்டாங்க?
இது உன் வீடு. இங்க உன்னை யாரும் எந்த கேள்வியும் கேட்க முடியாது.
அது மட்டும் இல்ல, அவங்களுக்கு கல்யாணமும் ஆயிடுச்சுன்னா எப்படி இருக்கும்?
என்ன ஜோக் காட்டுறீங்களா? என்ன ரங்கா ஜோக் காட்டுறீங்களா?
கலையரசன் தங்கவேலு அவர்களுடைய இயக்கத்துல வந்திருக்கிற aan paavam pollathathu அப்படின்ற படத்துல இருந்து jodi porutham அப்படின்னு ஒரு பாட்டு வந்திருக்கு. நான் எழுதி தரேன், இனி வரும் கல்யாண மண்டபங்கள்ல கண்டிப்பா இந்த பாட்டு எல்லா கல்யாண மண்டபத்திலையும் ஒலிக்க போகுது.
மறைச்சேனே நெஞ்சில் மறைச்சேனே.
மியூசிக் கம்போசர் siddhu kumar மற்றும் lyricist Vignesh Ramakrishna ஒரு மேஜிக்கல் காம்போ. இவங்க உருகி உருகி கொடுத்தாங்க.
அடி உனக்கும் எனக்கு இந்த ஜோடி பொருத்தம்
இப்ப இவங்க உருகி கொடுத்திருக்க jodi porutham பாட்டு ஒரு யூனிக் டச்ன்னு சொல்லலாம். கண்டிப்பா உங்க எல்லாருக்கும் பிடிக்கும்.
இனி இருக்கும் வரைக்கும் நகராம இருக்கும்.
எனக்கு இந்த பாட்டுல பிடித்த வரிகள் வந்து வரி வரியா கவிதை எழுதி இரு விழியில் அடைச்சாலே,
வரி வரிய கவிதை எழுதி இரு விழியில் அடைச்சாலே,
நடு இரவில் நெருப்பை அனுப்பி
கனவை கொள்ளை அடிச்சாலே,
சிங்கர் லக்ஷ்மிகாந்த் இந்த பாட்டை ரொம்ப அழகா பாடியிருப்பாங்க.
உசுருக்கும் மேல உன்ன உள்ளுக்குள்ள வைக்க போறேன்.
இப்ப கல்யாணம் ஆன உங்க வீட்டுக்காரியா இருந்தாலும் சரி, கல்யாணம் ஆக போற உங்க வீட்டுக்காரியா இருந்தாலும் சரி, இந்த பாட்டு ஒரு ஸ்பெஷல் டெடிகேஷனா இருக்கும்.
எனக்குள்ள என்ன நானும் பார்க்க போறேன்டி.